Yogi ji, 12 साल में कुंभ और 144 सालों में महाकुंभ। मैं चाहूंगा कि शुरुआत में आज आप अपने शब्दों में जितने रिपब्लिक भारत के दर्शक हैं उनको, भारत की जनता को और दुनिया भर में जितने लोग इसको लाइव स्ट्रीमिंग टेलीविजन पे देख रहे हैं, सनातनियों को महाकुंभ, इस महाकुंभ के महत्व के बारे में बताएं पहले।
நம்முடைய பாரதத்தின் சனாதன தர்மத்தின் நம்முடைய பாரம்பரியம் இங்கே உலகத்தின் மிக பழமையான கலாச்சாரம் இருக்கிறது. இதை எந்த ஒரு மதம், சம்பிரதாயம் பிரிவோடு ஒப்பீடு செய்ய முடியாது. எத்தனை பழமையாக இருக்கிறதோ அத்தனை இயல்பாகவே இதன் ஆன்மீக கலாச்சார முறைகளும் கூட அதே அளவு பழமையானவையாக இருக்கும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான மரபுக்கு நாம் சொந்தக்காரர்கள். இதை நாம் நமது திருவிழாக்கள், பண்டிகைகள் வாயிலாக தேசம் முழுவதிலும் பல்வகைப்பட்ட சந்தர்ப்பங்களிலே மாநிலங்கள் இவை வாயிலாக இணைகின்றன, இதில் பங்கெடுத்துக் கொள்கின்றன. கும்பம் மற்றும் மகா கும்ப ஏற்பாடுகளுமே கூட பாரதத்தின் ஆன்மீக மற்றும் கலாச்சார ஒற்றுமையின் ஒரு மிகப்பெரிய சங்கமமும் ஆகும், திருவிழாவும் ஆகும். இது பாரதத்திலே இருக்கிற ஆன்மீக பாரம்பரியங்கள் மட்டுமல்லாமல் இது ஏதோ ஒரு வழிபாடு என்பதோடு மட்டும் நின்று போவதில்லை. நம்முடைய வழிபாட்டு முறைகள் ஞானப்பெருக்கோடு இணைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஞானப்பெருக்கு இதை பற்றி நம்முடைய பண்டைய ரிஷிகள் என்றுமே ஒரு உத்வேகத்தை அளித்து வந்திருக்கிறார்கள். ஆனோ பத்ராஹா கிருதபோ எந்து விஸ்வதோ, அதாவது ஞானம் எங்கிருந்து யாரிடமிருந்து வந்தாலும் அதை பெற உங்கள் வாயில்களை திறந்து வையுங்கள். திறந்து வையுங்கள் என்று சொன்னால் நமது ரிஷி முனிவர்களுடைய அந்த பாரம்பரியமானது அவர்கள் இதனை இந்த வழிமுறைகளோடு பல்லாயிரம் ஆண்டுகளாக இணைத்தார்கள். இதன் பின்னணியில் சமய மற்றும் ஆன்மீக காரணங்களும் உண்டு. அதாவது தேவாசுர போருக்கு பிறகு அமுதத்தின் துளிகள் எந்தெந்த 4 பவித்திரமான இடங்களில் விழுந்தனவோ அங்கெல்லாம் மகா கும்பம் கொண்டாடப்பட்டது. ஆனால் நமது ரிஷிகள் பாரம்பரியத்தில் இவையெல்லாம் பாரதத்தின் ஞானத்தின் நிறைவான இந்த பெருக்கினிலே ஆழ் சிந்தனை ஆய்வுகளுக்கு இடமிருந்தது. prayagaraj, ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் திரியம்பகேஸ்வர், இந்த மகத்துவம் வாய்ந்த 4 இடங்கள் நம் தேசத்தினிலே 4 பல்வேறு இடங்களிலே, 2 வடபாரதத்திலே, 1 மத்திய பாரதத்திலே, 1 தென் பாரதத்திலே. இவை பாரதத்தை இந்த இடங்களிலே பாரத நாட்டு ரிஷி முனிவர்கள் ஒன்று கூடி பாரதத்தினுடைய அந்த காலகட்டத்தை பற்றி சிந்தனை செய்து அதன் பிறகு பாரதத்திற்கு ஒரு புதிய திசையை காட்டும் பணியை செய்து வந்தார்கள். இதை போன்ற அநேக உதாரணங்களை பாரதத்தின் பாரம்பரியத்தில் நம்மால் காண முடியும். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மகாபாரதத்திற்கு முன்பாக 5500 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இதே போன்றதொரு மகத்தான சங்கமம் பற்றிய குறிப்புகளை நம்மால் காண முடிகிறது. இது அந்நாளைய நம்முடைய ஆன்மீக மரபுகளை, பாரதத்தின் மரபுகளை நாம் இன்று வேத ஞானம் என்ற வடிவிலே நாம் காணும் பாரம்பரியத்தை கூடி அவர்கள் ஆய்வு செய்தார்கள். ஏனென்றால் அனைவருக்கும் இருந்த ஒரு ஐயப்பாடு என்னவென்றால், நம்முடைய ஏதோ கேட்டு கற்கும் பாரம்பரியம், குரு சிஷ்ய பாரம்பரியம் ஏதோ காரணத்தால் இது தடைப்பட்டு போனால் இதனால் இப்போது கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது, இவற்றை எழுத்து வடிவில் ஸ்மிருதிகளாக வடிக்க வேண்டும் என்று. இதனைத்தான் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் பகவான் வேதவியாசரானவர் 4 வேதங்களையும் சம்ஹிதை வடிவாக்கி நமக்களித்திருக்கிறார். லக்னோவிற்கு அருகே நைமிசாரண்யத்தில் இப்படிப்பட்ட ஒரு மகா சிந்தனை அரங்கிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்றிலிருந்து சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒன்று அரங்கேற்றப்பட்டது தெரிய வருகிறது. பாரதத்தின் ரிஷிகள் எப்போதுமே ஞானத்தின் இந்த ஓட்டத்தின் பிரதிநிதிகளாக இருந்தார்கள். இது தேசத்திற்கு அவ்வப்போது தலைமையை அளித்திருக்கிறது, ஒரு புதிய திசையை அளித்திருக்கிறது, முன்னேறிச் செல்ல ஒரு புதிய உத்வேகத்தை அளித்தது. மேலும் கும்பமேளா ஏற்பாடும் கூட பாரதத்தின் அந்த தார்மீக ஆன்மீக பாரம்பரியத்திலே பாரதத்தின் ஞான பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் செல்லும், பாரதத்தின் சமூக பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் செல்லும் மற்றும் நவீன பாரதத்திலே மோடிஜியின் தலைமையின் கீழே மரபுகள் மற்றும் வளர்ச்சியின் அற்புதமான சங்கம வடிவிலே கும்பம் மகா கும்பமேளா ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. அந்த வகையிலே நம்முடைய prayagaraj இலே நம்முடைய பெரும் பேறு இன்றிலிருந்து 6 ஆண்டுகள் முன்பாக நம்முடைய prayagaraj இலே கும்பமேளா நடந்த அந்த சுபமான வேளையிலே, மேலும் இந்த ஆண்டு மகா கும்பமேளா ஏற்பாடுகள் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது. ஆனால் இந்த முறை 144 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வகையான சுபவேளை நிகழ்வது. இந்த மகா கும்பத்தோடு தேசம் மற்றும் உலகத்தை பெரிய அளவில் ஈர்க்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு அளிக்கிறது. மேலும் இந்த மொத்த ஏற்பாடுகளுக்கும் மத்திய மாநில அரசுகள் இணைந்து அநேக ஏற்பாடுகளை செய்திருக்கின்றன. இதனை நாங்கள் முன்னெடுத்துச் செல்லும் பணியை செய்கிறோம்.